அறநெறியில் அணுவளவும் பிறழாது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் சொக்கலிங்கம் நாச்சியார் அவர்களின் வைர விழா வாழ்த்துரை. முதலில் இந்திய ஆட்சி பணியில் தன்னிகரற்று விளங்கி இந்த சமுதாயத்தினுடைய அடித்தொண்டனாக நின்று சமுதாயத்திற்கு பாடுபட்ட மாண்புமிகு திரு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர் திங்கற் சடையானை தொடர்ந்து நின்றன் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவருக்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம். ஆழம் தருத்தலிங்கம் ஆழம் தருத்தலிங்கம் ஆலவாய் சொக்கலிங்கம் மூலமாய் முளைத்தலிங்கம் பாலொளியாம் மத்தனே கூடல் மதுராபுரி பொம்மையால் அத்தனே ஆலவாயா சொக்கநாதா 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 என்கின்ற அருள்மிகு அங்கையர்கண்ணி உடனுரை ஆலவாய் குடியிருக்கின்ற தலமான இத்தலத்திலே ஆலவாயிலே எப்படி அந்த சொக்கலிங்கம் மாசற்ற சொக்கலிங்கம் இருப்பதை போன்று இன்று எங்களுடைய மாமா சொக்கலிங்கத்திற்கும் எங்களுடைய அக்கா நாச்சியார் அவர்களுக்கும் அறுபதாவது ஆண்டு திருமண விழா, வைர விழா. பொதுவாக அறுபது வயசானாலே சஷ்டியத்தை பூர்த்தி அறுபதாம் நிறைவு நாள் என்று நடைபெறும். ஆனால் இவங்க வந்து அறுபது வருஷம் திருமண நாட்கள் கண்டு சற்றேற குறைய ஒரு மாமாவை பொறுத்தவரையில் எத்தனை வயசுன்னு கேட்டாங்க, ஜட்ஜே கேட்டார். எனக்கு எண்பத்தொம்போது என்று ஆசிரியர்கள் சொன்னார்கள். எனக்கு வயதே கிடையாதுன்னு சொன்னார். வயசு கிடையாது, இன்னும் இளமையாகவே இருக்கார் மாமா. எங்கள் அக்காவும் அப்படியே தான் இருக்குது. இவங்களுக்கு அறுபது வயது ஆண்டு என்று தான் சொல்ல வேண்டும். அறுபது வயசு மாமா உங்களுக்கு. அப்படி ஒரு அற்புத தம்பதியினருக்கு நடைபெறுகின்ற ஒரு அருள் நிகழ்வாக நடைபெறுகிறது. நம்முடைய குன்றக்குடி ஆதீனம் அவர்கள், நம்முடைய மாண்பகை நீதியரசர் அவர்கள், பெரியோர்கள், நம்முடைய சான்றோர்கள், உற்றார் உறவினர்கள் முன்னாலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு ஒரு அருள் நிகழ்வு, அற்புத நிகழ்வு என்று தான் சொல்ல வேண்டும். பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், மதுரையை பொறுத்தவரையிலே சித்திரை திருவிழாவில் நடைபெறுகின்ற முக்கிய நிகழ்வு ஆற்றுல வந்து அழகர் இறங்குவார். ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கேற்கண்ணிக்கும் நம்முடைய சொக்கநாதர் சொக்கலிங்கத்துக்கும் நடைபெறுகின்ற அந்த திருமணம் செலஸ்டியல் மேரேஜ் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அற்புத அந்த அருள் திருமணம், அற்புத திருமணம் அது நடைபெற்ற தலம் இந்த தலம்.
அப்படி இந்த தளத்திலே நடைபெறுகின்ற அறுபதாவது திருமண ஆண்டு உண்மையிலேயே நாமெல்லாம் பாக்கியவான்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பொதுவாக நமக்கு தெரியும், ஆயிரம் பிறை கண்டவர்கள் என்று சொல்லுவார்கள். ஆயிரம் பிறை கண்டவர்கள். இப்படி தான் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் போரெல்லாம் முடிஞ்சு நம்முடைய பாண்டவர்கள் வெற்றி பெற்ற பின்னாலே ஒரு ராஜசுய யாகம் என்று ஒரு யாகத்தை நடத்துகிறார்கள். அந்த யாகத்தில் கண்ணபிரான் வந்திருக்கிறாரு. அப்படி வருகின்ற பொழுது எல்லா தேசத்து ராஜாக்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் வந்திருக்கிற பொழுது எல்லாரும் கண்ணனை போய் வணங்குறாங்க. ஆனால் அந்த கண்ணபிரான் கிருஷ்ணன் அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களை எல்லாம் வணங்குகிறார். அவர் சொல்றாரு, எதற்கு உங்களை இந்த உலகமே வணங்குகிறது, நீங்கள் வணங்குகிறீர்களே என்று கேட்ட பொழுது அவர் சொல்றாரு, ஆயிரம் பிறை கண்டவர்களை நாம் வணங்க வேண்டும். ஒரு பட்டியல் சொல்றாரு. ஆயிரம் பிறை கண்டவர்கள், நித்திய அக்னிஹோத்திரிகள், நின்னமும் பூஜை புனஸ்காரம் செய்யக்கூடியவர்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களை வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி வணக்கத்துக்குரியவர்களாக இன்று மாமாவும் அக்காவும் இருக்காங்க. எம்ப மாமா வந்து எப்படியும் ஆயிரத்தி நூறு பிறையெல்லாம் பார்த்துருக்கிறார். அது உண்மையிலேயே மிகப்பெரிய பாக்கியம் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு நாமெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய வகையிலே, அவர்களுடைய அருளை பெறுகின்ற வகையிலே நாமெல்லாம் இன்று இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வு. பொதுவாக மதுரையை பொறுத்தவரையிலே இந்த மதுரை தளத்தினால்தான் நம்முடைய மதம் சைவ மதம் இருக்கிறது. சைவ மதம் இருக்கிறது என்று சொன்னால் பெண்கள் தான் முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். அப்போ கூன்பாண்டியன் ஒருத்தர் இருந்தார், நின்ற சீர் நெடுமாறன். அவர் இருக்கிறப்ப அவருடைய மனைவியாக இருந்தவள் மங்கையர்க்கரசி. அப்போ இங்கே மாற்று மதங்கள் எல்லாம் இருந்தது. ஜைன மதம் இருந்த பொழுது, சமண மதம் இருந்த பொழுது, சைவ மதம் கீழ்ந்தோங்கி இருந்த காலத்தில் அதை எடுத்து செல்ல வேண்டும் என்று ஞானசம்பந்த பெருமானை எல்லாம் இங்கே அழைத்து சைவ சமயத்தை தலைக்கை செய்ததிலே முக்கியமானவராக இருந்தவர்கள் மங்கையர்க்கரசி. முத்தின்தாள் வடம்பும் சந்தன குளமும் நீரும் மார்பினில் முயங்க முயங்க என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். ஏன்னா கணவன் வந்து சமணத்தில் இருக்கிறதுனால அந்த அம்மா வந்து வெளியே அந்த புறச்சின்னங்களையெல்லாம் அணிய முடியாத சூழ்நிலையிலே தன்னுடைய மார்பிலே திருநீரையும் சந்தனத்தையும் குங்குமத்தையும் அணிந்து சமயத்தை தலைக்கை செய்த பூமி இந்த பூமி. இங்கே வந்து சாமியே மண் சுமந்த பிட்டுக்கு மண் சுமந்த பூமி இந்த பூமி, மதுரை பூமி. முக்தி தலங்களில் முக்கியமானதாக இருக்கக்கூடியது இந்த பூமி. அப்படிப்பட்ட பூமியில நடைபெறுகின்ற அற்புத திருமணம். மாமா வந்து பார்த்தா யாராரோ சிலம்பு செல்வர்னு சொல்கிறாங்க, சிலம்புல பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. அவர் சிலப்பதிகாரத்தையே இப்போ சொல்லி முடிச்சாருங்க. பார்த்தீங்கல்ல, சிலப்பதிகாரத்திலே பல பாடல்களை மனப்படமாக சா மாமா சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஞானவானாக இருக்கக்கூடிய ஒரு மாமா. நாங்கள்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் படிக்கிற காலத்தில், நாங்கள் எங்கள் அண்ணன்லாம் படிக்கிற காலத்தில் மாமா வியந்து பார்ப்போம். அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படித்தோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்றாலே தெரியும். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதிமணி மாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வேதக்கோனூர், வில்லிபுத்தூர் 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 என்கின்ற அந்த ஊரில் நாங்களும் பிறந்தோம். அந்த ஊரில் வந்து அந்த மேட்டுத்தெரு, மறவர் மேட்டுத்தெருன்னா ஒரு ரெண்டாயிரம் தலைக்கட்டு இருக்கும். ரெண்டாயிரம் தலைக்கட்டுலையுமே பெரிய வீரமாக இருப்பாங்க, கொஞ்சம் கம்மி. அந்த காலத்திலேயே மாமாவை பார்த்து நாங்கள்லாம் ரொம்ப ப ஒரு பெரிய படிப்பு படித்து நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் இந்த பதவியில் இருக்காருன்னு பார்த்துட்டு போவோம். காளியம்மன் கோயிலுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் தான் முதல்ல இருந்தாங்க. உஜ்ஜயினி காளியம்மன் கோயிலுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் இருக்கிறப்ப நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் படிச்சுட்டு போவோம். எல்ஐசி ஆஃபீஸர் அப்படின்னு இருக்கும், சொக்கலிங்கம்னு. அப்படி நாங்களெல்லாம் வியந்து பார்த்து அவரை முன்மாதிரியாக எடுத்து படிக்க வேண்டும் என்று எடுத்துக்கொண்டவர் நம்முடைய மாமா. ஒரு பாரம்பரியம் மிக்க குடும்பத்திலே பிறந்தவர். ஆனால் அதுக்கெல்லாம் இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தது யாருன்னு தெரியுமா? யாரு? எங்கள் அக்கா நாச்சியார். நாச்சியார் என்றாலே நமக்கு சொந்தமான பெயர். அந்த நாச்சியாராக, ஆண்டாள் நாச்சியாராக, சேது நாச்சியாராக இருந்த அக்கானால தான் மாமா வந்து இப்படி இருக்கிறார். அவருக்கு கோபமே வராது. கோபம் வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு குணவான், குணக்குன்று. அப்படி இருவரும் ஒருங்கிணைந்த இணையராக இருக்கக்கூடியவர்கள் இன்று அறுபதாம் திருமண ஆண்டு நடைபெறுகிறது. உண்மையிலேயே அந்த ஆலவாய் சொக்கநாதருடைய அங்கையர்கண்ணினுடைய அருளாலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு சிறப்பான நிகழ்வு. இந்த நிகழ்விலே நாமெல்லாம் கலந்து கொண்டதிலே நாமெல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சியும் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறோம். அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நாங்கள்லாம் நித்தம் வழிபடுகின்ற வழிபடு கடவுளாக இருக்கின்ற மட்டிட்ட புண்ணியங்கானால் மடமையில கட்டிட்டம் கொண்டான் கபாலி சீரம் அமர்ந்தான் என்கின்ற அருள்மிகு கற்பகாம்பாள் உடனே கபாலீஸ்வருடைய பொன்னார் திருவடியிலே விண்ணப்பங்களை வைத்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதைக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்லதுதிரும் கழு மலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே என்று சொல்லி வாழ்த்தி நாம் அனைவருக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிட்ட வேண்டும் கிட்ட வேண்டும் என்று வேண்டி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
செல்வத்துட் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்திலெல்லாம் தலை என்று சொல்லுவார்கள். அப்படி செவிக்கு விருந்தளித்து விடைபெற்றிருக்கின்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி அவர்களுக்கு எங்களுடைய நன்றி.